அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறையும் கிட்டையா அறக்கட்டளையும் இணைந்து சமீபத்தில் தீயிற்கிரையான சுமதி என்பவருடைய குடும்பத்தினருடைய வீட்டிற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க புதிதாக சீட் போட்ட வீடு கட்டி கொடுத்தும் அவருடைய மூத்த மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து சீர்சாமம் வாங்கி கொடுத்து திருமணம் செய்து கொடுத்துள்ளோம் என்பதில் மகிழ்வு கொள்கிறது நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை கிட்டு ஐயா அறக்கட்டளை.
என் பேர் சுமதி. ஃபயர் ஆனதில் பாதி வர சீமான் அண்ணனை போய் பார்த்து கார்டா ரேஷன் கார்டா உனக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு தான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்க போனால் மூணு லட்ச ரூபா பண்ணியிருப்பாங்க. வணக்கம், என் பேர் சுமதி. எங்கள் வீட்டுக்காரங்க பேர் பாரதிதாசன். எங்கள் ஊர் திருவேன்காடு, அண்ணா நகர். பிள்ளைங்க எனக்கு நாலு பசங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். வீடு கொஞ்சம் எரிஞ்சிடுச்சு. ஃபயர் ஆனதில் பாதி வரையும் எரிஞ்சிடுச்சு. நாங்கள் போய் சீமான் அண்ணனை போய் பார்த்தோம். பார்த்த உடனே நான் ஐயாவிட்ட சொல்கிறேன், அவங்க எங்கள் தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க திருவேன்காட்டில், நான் அவங்கள வந்து பார்க்க சொல்கிறேன், அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்ய சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதுமாரி அவங்களும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அன்னைக்குள்ளே எனக்கு வீட்டுக்குள்ளே அரிசி சாமான் மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பா வீட்டுக்குள்ளே செலவும் பண்ணி பன்னெண்டாயிரரூவா செலவு பண்ணி வீடையும் சரி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. மூணு மாதம் சென்று சுத்தமாகவே ஃபுல்லாகவே ஃபயர் ஆகிடுச்சு வீடு. சுத்தமாக ஃபயர் ஆகிடுச்சுன்னா எதுவுமே கிடையாது. ஒரு மளிகை ஜாமான், ஒரு வீட்டில் உள்ள ஒரு பொருளுமே எடுக்க முடியல. க எந்த ஜாமானுமே கிடையாது. கார்டா ரேஷன் கார்டா ஓட்டு ஐடியா பிள்ளைங்களுக்குள்ள எந்த பொருளுமே எதுவுமே கிடையாது. எல்லாமே எரிஞ்சிடுச்சு. போய் பார்த்தோம் காசி ஐயாவை. போய் பார்த்ததுக்கு வீடு வந்து சீட்டாக போட்டு தந்துடுறேன் சுமதி, இனிமேல் கீத்து வேண்டாம், உனக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு சீட்டாகவே நான் போட்டு கொடுத்துட்றேன், நீ போய் ஒரு மூணு மாதத்துக்கு வெளியில் வாடகைக்கு இருக்கிறா இருந்தாலும் இருங்க, இருந்துட்டு நான் வீடு வே சீட்டு போட்டு கொடுத்தோன்னே இங்கே வந்து இருந்துக்கலான்னு சொன்னாங்க. அதுமாரி மூணு மாதம் நான் இருந்தேன். அதோட வீட்டு வேலை சீட்டு போட்டு கொடுத்தோன்னே நான் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து இங்கே தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் வேலை இன்னும் கொஞ்சம் வேலையும் இருக்குது, வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பாப்பாவுக்கு ஐயாவே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நிச்சயதார்த்த செலவுலேருந்து கல்யாண செலவு வரைக்குமே ஐயா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. கிட்டையா அறக்கட்டளை அதில் திருமணமும் பண்ணி வச்சாங்க அவங்க தலைமையில். க கல்யாண நிச்சயதார்த்த செலவுலேருந்து கல்யாண செலவு வரையும் பார்க்க போனால் மூணு லட்ச ரூபா பண்ணியிருப்பாங்க. மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. மாப்பிள்ளை பார்த்ததுலேருந்தே மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் எல்லாமே ஐயா தான் எல்லாமே செஞ்சாங்க. முகூர்த்த செலவு எல்லாமே ஐயா தான் பார்த்தாங்க. கல்யாணத்துக்கும் ஒரு லட்ச ரூபா பணமும் கொடுத்து மேலே அதுக்கு இது வர செலவுலாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்தது, பாக்கி எல்லா சாமான் இது பண்ணது எல்லாமே ஐயா தான் பார்த்தாங்க. எனக்கு இது வரைக்கும் ஐயா ரொம்ப நான் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கேன், இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நன்றி.